உயிருக்கு மேலான வாக்காளர் பெருமக்கள் அப்படியே வரிசையாக நீங்கள் வர வேண்டும் என்று அன்போடு.
பூஜையும் நூறு கிராமங்களிலே அன்னதான மாநில அம்மா பேரவை செயலாளரும் தமிழ்நாடு சட்டமன்ற எதிர்க்கட்சி துணைத் தலைவருமான அண்ணன்.
பொறுமையா வாங்க. தாய்மார்கள் முதல்ல வரட்டும், கொஞ்சம் பொறுமையா இருங்க. வரிசை அனுப்புவோம். எங்க பார்த்தா பொறுமையா இருக்குதா உங்களுக்கு? உங்களை அனுப்புவோம். வரிசை அனுப்ப விழுந்து போனீங்களா? சொன்னா கேளுங்க, பொறுமையா வாங்க. எத்தனை பேருக்கு சாப்பாடு இருக்கு, பொறுத்து போனீங்கன்னா. கிரிக்கெட் கிளப் நண்பர்களுக்கு வாழ்த்துக்கள்.
கீழடி அகழ்வாய்வு சம்பந்தமா இன்னைக்கு திமுக சார்பா ஆர்ப்பாட்டம் பண்ணியிருக்காங்க. அந்த ஆய்வு பண்ண அந்த ஆய்வுல நீங்க உங்க ஆட்சியில தான் பண்ணாங்க.
அதாவது அவங்க தான் முப்பத்தி அவங்க தான் வந்து முப்பத்தி எட்டு நாடாளுமன்ற உறுப்பினர் இருக்கிறாங்க, அவங்க தான் ஆட்சியிலே இருக்கிறாங்க. இது மக்களை ஏமாத்துகிற நாடக கம்பெனி நடத்துகிற நாடகம். அவங்க அதிகாரத்தை வச்சிருக்கிறவங்க முறையாக வந்து முறையிட்டு அதுக்கு தகுந்த தீர்வு கண்டு அந்த பிரச்சனையை தீர்வு காணணும். இதெல்லாம் வந்து என்னென்னா மக்களுக்காக நீலி கண்ணீர் வடிக்கிற விவகாரம் தான் இந்த போராட்டங்களும் ஆர்ப்பாட்டங்களும். அதிகாரத்தை கையில் வச்சுக்கிட்டு இன்றைக்கு வெண்ணெயை கையில் வச்சுக்கிட்டு நெய்க்கு அலைஞ்ச கதையா? அதிகாரம் கையில் இருக்குது, முப்பத்தெட்டு எம்பி நீங்கள் தான் இருக்கிறீங்க, நீங்கள் தான் வந்து இங்கே முதலமைச்சராக இருக்கிறீங்க. இப்போ டெல்லிக்கு போனார், அங்கே போய் பேசிட்டு வர வேண்டியதானே. போகும்போதே வெள்ளை கொடி, வெள்ளைப்புறா, வெள்ளைக்கொடை, வெள்ளை எல்லா சமாதான தூது, இங்கே வந்து வீரவசனம் பேசுகிறது, இது யார் மக்கள் நம்புவாங்களா? இது யாரும் நம்ப மாட்டாங்க. அதனால் அவங்க ட்ராமா கம்பெனியுடைய ட்ராமா, ஸ்டாலின் குடும்ப கம்பெனியுடைய ட்ராமா முடிஞ்சு போச்சு. நன்றி, வணக்கம்.
அண்ணா, இந்த மா விலைக்கு மாங்காய்க்கு வந்து விளைச்சல் அதிகமா இருக்கா?
அதுதான் இல்லை, உண்ணாவிரத ஆர்ப்பாட்டம் உண்ணாவிரத ஆர்ப்பாட்டம் புரட்சி தமிழ் ஐயா எடப்பாடி அவர்கள் கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் அறிவித்திருக்கிறார்கள்.
அது விளைச்சல் அதிகமா இருக்கு, விலை கம்மியா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அறிவிச்சிருக்காங்க.
விவசாயிகளுடைய பாதுகாவலர்னா அது மாண்புமிகு வருங்கால முதலமைச்சர் புரட்சி தமிழ் ஐயா எடப்பாடி அவர்கள்.